The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். வெள்ளைக்காரங்க இந்தியாவுக்கு எதுக்குங்க வருவாங்க? சுற்றுலாவுக்காக வருவாங்க, படிக்கிறதுக்காக வரலாம், இல்லை இங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்றதுக்காக வரலாம், அட மெடிக்கல் எமர்ஜென்சின்னு கூட இங்க வரலாம். ஆனா வாக்களிக்கிறதுக்காக, அதுவும் கள்ள ஓட்டு போடுறதுக்காக இந்தியாவுக்கு வருவாங்களா? வந்திருக்கிறாங்களே. அந்த விஷயத்தை தான் ராகுல் காந்தி பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி ஆதாரப்பூர்வமா வெளியிட்டிருக்காரே. என்ன நடந்துச்சுன்னு புரியல. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
Many people in this country is one hundred percent truth. Something was wrong, something was not working. Was it the first time, for the first time in Haryana's electoral history, ever? Cross-check it multiple times, again and again and again and again. And I want the young people of India, Gen Z, to understand this clearly, because this is about your future.
कि भारतीय जनता पार्टी एक तरफा सरकार बना रही है।
Who is this lady? That means one in eight voters in Haryana are fake.
Vote chori, வாக்கு திருட்டு, இந்த விஷயத்தை தான் கடந்த சில மாசங்களா கத்தி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாரு ராகுல் காந்தி. என்னன்னு சொல்றாரு? இந்திய தேர்தல்கள்ல வாக்கு திருட்டு அப்படின்றது சிஸ்டமேட்டிக்கா நடத்தப்படுது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையமே பாஜக கூட கை கோர்த்துக்கிட்டு வாக்கு திருட்டுல ஈடுபடுறாங்க. மக்களுடைய ஜனநாயக முடிவை இவங்க மாற்றி அமைக்கிறாங்க, சட்டவிரோதமான விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு. இது ஏதோ அரசியல் மேடைகள்ல சொல்றது மாதிரி ஜஸ்ட் லைக் that அப்படின்னு அவர் சொல்லல. இதுக்கான ஆதாரங்களை அவர் இதுக்கு வரைக்கும் ரெண்டு முறை பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி வெளியிட்டிருக்காரு. குறிப்பா கர்நாடகா மாநிலத்துல மாதவபுரா அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட தொகுதியில மட்டும் எத்தனை ஆயிரம் போலி வாக்காளர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படின்றத அவர் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறாரு. என்னென்ன விஷயங்களா சொன்னாரு? போலியான அட்ரஸ், அதாவது ஒருத்தவங்களுக்கு அட்ரஸே இருக்காது, ஆனா அவங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனா செக் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு உண்மையாலுமே அட்ரஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரே நபரை நான்கைந்து இடங்கள், இன்னும் சொல்ல போனா பதினைந்து இடங்கள், இருபது இடங்கள், ஐம்பது முறைக்கு மேல ஓட்டு போட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி வாக்குகளை திருடிதான் பாஜக எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாங்க அப்படின்றதுதான் அவருடைய குற்றச்சாட்டுடைய அடிப்படையான விஷயம். எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்க? இது அவர் பொது வெளியில சொல்லக்கூடாது, எங்க கிட்ட வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்றாங்க? எலெக்ஷன்ல காங்கிரஸ் தோத்துக்கிட்டே இருக்குங்க, அதனால விரக்தியில அவர் பேசுறாரு அப்படின்னு இதை வெறும் அரசியல் கண்ணோட்டத்தினுடன் மட்டும் பார்த்து அப்படியே கடந்து போயிட்டாங்க.
பார்த்துக்கிட்டே இருந்த ராகுல் காந்தி மூணாவது பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி ஒரு தொகுதியில ஒரு மாநிலம் முழுவதுமே இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் அப்படின்றது திருடப்பட்டிருக்கு அப்படின்ற மிகப்பெரிய ஹைட்ரஜன் குண்டை தூக்கி வீசி இருக்கிறாரு. ஹரியானா மாநிலத்துல சட்டப்பேரவை தேர்தல் நடந்தப்போ நான் களத்துக்கே போய் செய்தி சேகரிக்கிறதுக்காக போயிருந்தேன். அப்போ அங்க பெரும்பாலும் இருந்த ஒரு பேச்சு அப்படின்றது காங்கிரஸ் கட்சி ஹரியானாவில மீண்டும் ஆட்சியை பிடிக்குது அப்படின்றதுதான். பாரதிய ஜனதா கட்சியுடைய பல நிர்வாகிகளும் கூட அந்த மனநிலையில தான் இருந்தாங்க. அப்புறம் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல பெரும்பாலானவை, இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு ஊடகங்கள் அத்தனையுமே காங்கிரஸ் கட்சி தான் மீண்டும் ஹரியானாவில ஆட்சி அமைப்பாங்க, ஆட்சியை இழக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புகளை தான் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா தேர்தல் முடிவுகள் வந்தப்போ மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருந்துச்சு. என்னது? தேர்தல் முடிவு அப்படியே தலைகீழா மாறி இருந்தது. பாஜக பெரிய வெற்றி, காங்கிரஸ் வழக்கமான படுதோல்வி. ஆனா இதுல நிச்சயமா ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற சந்தேகம் மட்டும் எல்லாருக்கும் உறுத்திக்கிட்டே இருந்தது. அந்த உறுத்தலுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில தான் ராகுல் காந்தியுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்றது இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் படி ஹரியானா மாநிலத்துல கிட்டத்தட்ட இரண்டு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருப்பாங்க அப்படின்னா அதுல இருபத்தி ஐந்து லட்சம் பேர் போலி வாக்காளர்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை அவரு கிளப்பி இருக்கிறாரு. அதாவது ஹரியானா மாநிலத்துல எட்டு பேர் ஓட்டு போடுறாங்கன்னா அதுல ஒன்பதாவதா ஒருத்தர் ஓட்டு போடுறாருல, அது கள்ள ஓட்டு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை வெறும் ஏதோ மேடையில சொல்ற மாதிரி ஜஸ்ட் லைக் தட்னு அவர் சொல்லல, அதுக்கான ஆதாரங்களையும் அவரு தெளிவா வெளியிட்டிருக்கிறாரு. அதுல மிக முக்கியமான ஒரு ஆதாரம் தான் பிரேசில் நாட்டை சேர்ந்த மாடல் அழகியான மேத்யூஸ் ஃபெராராவுடைய பெயர். இந்த பொண்ணோடைய பெயர்ல ஹரியானா மாநிலத்துல இருபத்தி ரெண்டு முறை வாக்காளர் பட்டியல்ல அந்த பொண்ணோட பேர் இடம்பெற்றிருக்கு. அதாவது இந்த பொண்ணோட பேர்ல எலெக்ஷன் கமிஷன் வாக்காளர் அடையாள அட்டை அப்படின்றத கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் வேற வேற பேர்ல. என்னென்ன பேரு? Sweety, Saraswathi, Chacko, Princess, Angel அப்படின்னு. அதாவது இந்த சோசியல் மீடியால ஃபேக் ஐடிஸுக்கெல்லாம் பொண்ணுங்க பேர் வைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பெயர்களா பார்த்து பார்த்து இப்படி இந்த பொண்ணோட பேர்ல இருபத்தி ரெண்டு போலி வாக்காளர் அடையாள அட்டை இல்லாட்டி இருபத்தி ரெண்டு முறை வாக்காளர் பட்டியல அவங்க பேர் இடம்பெற்றிருக்கு. இதை வைத்து யாரோ ஒரு நபர் இல்ல இரண்டு மூன்று நபர்கள் இருபத்தி ரெண்டு முறை ஹரியானா மாநிலத்துல கள்ள ஓட்டு அப்படின்றத போட்டிருக்கிறாங்க. இப்படி போலி வாக்காளர் அடையாள அட்டை ஹரியானா மாநிலத்துல எவ்வளவு இருக்குன்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு தெரியுமா? ஐந்து லட்சத்துக்கும் அதிகம். அது மட்டும் இல்லாம அட்ரஸ் ப்ரூஃப், அதாவது ஒருத்தவங்களுக்கு அட்ரஸே இருக்காது, இல்லாட்டி வாக்காளர் அடையாள அட்டையில அந்த அட்ரஸ் வந்து ஜீரோன்னு இருக்கும், இல்லை ஏன்னு இருக்கும், எந்த பேருமே இல்லாம இருக்கும், அவங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் இதுக்கு ஏற்கனவே விளக்கம் கொடுத்திருந்தாங்க. என்னன்னு, தெரு ஓரத்துல இருப்பாங்க, ஒரு பாலத்துக்கு கீழே படுத்து கிடப்பாங்க, அவங்களுக்கு வீடு அப்படின்றது இருக்காது, ஆனா அவங்க ஓட்டு போடணும்ல, அதுக்காக நாங்க அவங்களுக்கு இப்படி ஜீரோன்ற அட்ரஸ் கொடுத்து அவங்களுக்கு நாங்க வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்துருப்போம் அப்படின்னு. அதையும் வெரிஃபை பண்ணியிருக்காங்க ராகுல் காந்தியோட டீம். என்னன்னு, இப்படி ஜீரோன்னு அட்ரஸ் இருக்கக்கூடிய சில பேரை அணுகி அவங்களுடைய வீடு உண்மையாலுமே இருக்கா அப்படின்னு செக் பண்ணியிருக்காங்க. இருக்கு. ஹரியானா மாநிலத்துல ஓரளவுக்கு வசதியான வீடுகள்லயே அவங்க இருந்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய பெயரையும் அவங்களுடைய புகைப்படத்தையும் பயன்படுத்தி இப்படி போலி வாக்காளர் அடையாள அட்டை தயாரிக்கப்பட்டிருக்கிறது அவங்களுக்கே தெரியாம இருந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்ன பண்ணிருக்காங்க, பல்க் ஓட்டர்ஸ். இப்போ நான் என் வீட்டுல இருக்கிறேன், என்னோட வீட்டு அட்ரஸ்ல ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அட்ரஸ் ப்ரூஃபா எடுக்கப்பட்டு அதுக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கும். அதாவது நேம் ஏன்னு இருக்கக்கூடியவருக்கும் என் வீட்டு அட்ரஸ் இருக்கும், நேம் பின்னு இருக்கிறவருக்கும் என் வீட்டு அட்ரஸ் இருக்கும், ரமேஷ், சுரேஷ், அப்துல் எல்லா பேர்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் என் வீட்டு அட்ரஸ் இருக்கும். ஆனா இது என்ன என்னன்றது எனக்கே தெரியாது. இப்படி லட்சக்கணக்கானவங்களுக்கு ஒரே வீட்டு அட்ரஸ், ஆனா அவங்க பேர்ல ஆயிரக்கணக்கான வாக்காளர் அடையாள அட்டை அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துல இருந்து நான்கு லட்சம் பேர் வரைக்கும் இப்படியான போலி வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான விஷயத்தையும் ஆதாரத்தோட rahul GANDHI சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஹரியானால இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் இல்லாட்டி அவங்களுடைய குடும்பத்தாருக்கு உத்தரப்பிரதேசத்திலையும் ஓட்டு இருக்கு, மத்திய பிரதேசத்திலையும் ஓட்டு இருக்கு, டெல்லியிலையும் ஓட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஹரியானா மாநிலத்துல குடும்பத்தோட போய் பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்க, உத்தரப்பிரதேசத்துல எலெக்ஷன் நடக்கிறப்போ குடும்பத்தோட போய் ஓட்டு போடுவாங்க, டெல்லியில நடக்கிறப்போ குடும்பத்தோட ஓட்டு, தமிழ்நாட்டுல நடக்கிறப்போ குடும்பத்தோட ஓட்டு, இப்படி குடும்பம் குடும்பமா கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான் rahul GANDHI சொல்லி இருக்கிறாரு. இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம், பிரதமர் நரேந்திர மோடியுடைய சொந்த தொகுதியான வாரணாசி தொகுதியில ஆயிரக்கணக்கான, இன்னும் சொல்ல போனா லட்சக்கணக்கான போலி வாக்காளர்கள் களமிறக்கப்பட்டு தான் பிரதமர் நரேந்திர மோடியை இந்த தேர்தலை ஜெயிச்சாரு அப்படின்றத சொன்னப்போ ஒரு நிமிஷம் ஆடி போயிருச்சுங்க எனக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தையும் சொன்னாரு. பீகார் மாநிலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியில ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலிருந்து சிலரை டெல்லிக்கு வரவழைச்சு பத்திரிகையாளர்களான எங்க கிட்ட அறிமுகப்படுத்தி பேச வச்சாரு. என்னன்னு சொல்றாங்க அவங்க, நான் லாஸ்ட் நாடாளுமன்ற தேர்தலப்போ ஓட்டு போட்டேங்க, ஆனா இந்த சட்டமன்ற தேர்தலப்போ நான் இந்தியனே கிடையாதுன்னு சொல்லி என்னுடைய பெயரை வாக்காளர் அடையாள அட்டையிலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்றத அவங்க நேரடியாவே குற்றச்சாட்டுகளா சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பெட்டிஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்றதையும் அவங்க கையில வச்சு காட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிராமத்துல நூத்தி எண்பதுக்கும் ஒரே ஒரு கிராமத்துல மட்டும், என்ன ஒரு கிராமத்துல ஒரு ஐநூறு பேர் அறுநூறு பேர் இருப்பாங்களா, அதுல நூத்தி எண்பது பெயர்கள் வந்து இப்படி நீக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொன்ன பொழுது அந்த அரங்கமே உறைஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. rahul GANDHI அப்பதான் ஒரு விஷயத்த சொன்னாரு, இது பீகார்ல மட்டும் நடக்கல, அடுத்தடுத்து நடக்க போகக்கூடிய அத்தனை மாநில சட்டப்பேரவை தேர்தல்களையும் நடக்க போகுது அப்படின்றத சொன்னாரு. அவர் பெயர் சொல்லாம இருந்தாலும் கூட அவர் சொல்ல வர்றது தமிழ்நாட்டிலையும் இது நடக்க போகுது அப்படின்றதுதான். இப்படி ஒரு போலி வாக்காளர்கள் இத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டு தேர்தல் ஆணையம் வாய்மூடி அமைதியா இருந்திருக்கிறாங்க. அதுக்கான நடவடிக்கை அவங்க எதுவும் எடுத்ததா தெரியல. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, இதையெல்லாம் நீக்கிறதுக்குன்னா நாங்க எஸ்ஐஆர் கொண்டு வரோம் அப்படின்னு. ஏங்க, நீங்க கொண்டு வந்த எஸ்ஐஆர்ல இப்போ நடந்து முடிஞ்ச பீகார் சட்டப்பேரவை வாக்காளர் பட்டியல்ல தான் எங்களுடைய பெயர்கள் விடுபட்டு போச்சுன்னு ஒரே ஒரு கிராமத்தை சேர்ந்த அஞ்சு பேர் டெல்லிக்கு வந்து பத்திரிகையாளர்கள் சந்திச்சிருக்காங்க. இப்படி எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை லட்சம் பேர் இப்படி பெயர்கள் விடுபட்ட போச்சு அப்படின்றத நினைச்சு பார்த்தாலே தலை சுத்துதுங்க. தமிழ்நாட்டுல இது என்னென்னலாம் நடத்த போகுது அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையோடனான ஒரு கண்ணோட்டத்தோட தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நிறைவு செய்யும் பொழுது ராகுல் காந்தி ஒரு விஷயம் சொன்னாரு. இது சம்பந்தமா நானும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், நீ அடுத்து பீகார்லயும் தான் நடக்க போகுது, அப்போ இதே மாதிரி நான் டேட்டாஸை கொண்டு வந்து கொடுக்க தான் போறேன், பேசதான் போறேன், எனக்கு இது மட்டும்தான் முடியுது அப்படின்றத ஒரு ஆதங்கமாகவும் சொன்னாரு. அவர் சொல்லி முடிக்கும் பொழுது, இது நான் எனக்காக பேசல, காங்கிரஸ் கட்சிக்காக பேசல, ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக பேசல, இந்திய நாட்டுடைய இளைஞர்களுக்காக பேசியிருக்கிறேன், குறிப்பா ஜென்சி சமூகத்திற்காக பேசியிருக்கிறேன், அவங்களுடைய வாக்குகள் காப்பாற்றப்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். நான் சொல்லியிருக்கிறது நூறு சதவிகிதம் உண்மை. உண்மை இல்லாத விஷயத்தை நான் சொல்ல மாட்டேன். குருநானக் ஜெயந்தி ஜெயந்தி தினமான இன்னைக்கு நான் பொய் சொல்ல மாட்டேன். அதனால நான் சொன்னது அத்தனையும் உண்மை. ஜென்சி சமூகத்தினர் இந்தியாவில் இது சம்பந்தமான கேள்விகளை எழுப்பணும். எப்படியான கேள்விகள்? உண்மை மற்றும் அகிம்சை வழியில கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டு உங்களுடைய கேள்விகளை எழுப்புங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வேண்டுதலை இந்திய இளைஞர்களை நோக்கியும் இந்திய ஜென்சி சமூகத்தை நோக்கியும் அவர் எழுப்பியிருக்கிறாரு. அவர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் கிடைக்குமா, இல்லை காலப்போக்கில் இதுவும் கடந்து போய்விடுமா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடியது மிக முக்கியமான ஒரு அலாம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பார்ப்போம், எலெக்ஷன் கமிஷன் வழக்கமான அவங்களுடைய அந்த நழுப்பலான ஒரு பதில்களை சொல்ல போறாங்களா? பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே ராகுல் காந்தியை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அது தொடருமா? இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ச்சியா பொறுமையா பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படி இது சம்பந்தமான அடுத்தடுத்த நகர்வுகள் நடக்கும் பொழுது அதையும் தனித்தனி வீடியோக்களா பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. அதுக்கு முன்னாடி இந்த வாக்கு திருட்டு பத்தின உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில் மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக அதை நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.